பேர் செருப்பு போட்டிருக்கீங்க. காலையிலிருந்து பார்க்கின்றோம், எல்லா இடத்திலும் தண்ணிக்குள்ள நின்று இருக்கிறீங்க. இது வந்து உண்மையாலுமே இடிஞ்சு போன வீட்டுக்குள்ள இருக்கிறீங்க. அதனால செய்திகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பதில் இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இல்லாமல் காலையிலிருந்து ஒரு ஒரு இடமாக பார்த்துக்கிட்டே வர்றோங்க ஐயா. விழுப்புரம், கடலூர், ஒரு ஒரு பகுதியாக பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. கிராமப்புறத்துல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு மக்கள் கிராமப்புறத்துல தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பாக இந்த புயல்ல நமக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கு. உப்பள தொழில் ஆரம்பித்து இறால் பண்ணை தொழிலிருந்து விவசாயம் எப்பொழுதுமே வழக்கம் போல நெற்பயிர் எல்லாமே இன்னைக்கு வந்து ஆறு அடி எட்டு அடி தண்ணிக்குள்ள மூழ்கி கிடக்குது. அதுவும் கடலூர்ல இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆறினுடைய அதிக நீர் வரத்து, வீடுகள் எல்லாத்தையுமே அடிச்சு பெரிய சேதத்தை ஏற்படுத்தி வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து அடிக்கு மேல தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து டிவியில இருந்து எல்லாமே நாசமாயிருக்கு. இரண்டு மூன்று ஆண்டுகள் அவருடைய சம்பாதனை எல்லாமே அந்த ஒரு வெள்ளத்துல போயிருச்சுங்க ஐயா. ஒரு பக்கம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, எதிர்பார்த்ததை விட அதிகமாக மழை வந்து விட்டது. இப்ப மழை எல்லா இடத்துலயும் இந்தியா முழுவதும் அப்படித்தாங்க ஐயா வருது. இந்த வானிலை மாற்றம் காரணமாக அதிகமான மழை ஒரே நேரத்துல பெஞ்சிருது. ஆனா எங்களுடைய கேள்வி, அரசு எந்த விதமான முன்ஜாக்கிரதை விஷயங்களை நீங்க கையில் எடுத்தீங்க? சாத்தனூர் அணைய டிசம்பர் ஒன்றாம் தேதி காலையில மதிய வாக்குல மூன்றாயிரம் கனஅடியிலிருந்து ஆரம்பித்து ஐந்தாயிரம் கனஅடி வரைக்கும் நீர் வரத்து வருது. சாயங்காலம் அரசு சொல்றாங்க முப்பதாயிரம் கனஅடி வரை திறந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் தேதி காலையில இரண்டு மணிக்கு அப்பவே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கனஅடி திறந்து விடணும்னு சொல்றாங்க. நாலரை மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி, மூன்றாயிரம் கனஅடி எங்கீங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி எங்க? இங்க நடந்திருக்கக்கூடிய பெரும் சேதம் எல்லாமே குறிப்பாக இந்த பகுதி சாத்தனூர் அணையினுடைய திறப்புக்கு பிறகுதான் பெரும் சேதத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அவ்வளவு வெள்ளம் உள்ள ஒரே நேரத்துல வருது. அதுவும் ரெண்டே கால் மணிக்கு நீங்க அலர்ட் கொடுக்குறீங்க காலையில, யாருக்குமே தெரியாது, எந்த விதமான முன்ஜாக்கிரதை இல்லாம. மக்களுக்கு தெரியும் சாத்தனூர் அணை திறக்கப்படும் பொழுதெல்லாம் இங்க மக்களுக்கு பிரச்சனை இருக்கு. ஆனால் இந்த முறை அதிகாலையில நாலரை மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி திறந்து விட்டு பெரிய பாதிப்பை மாநில அரசே ஏற்படுத்தி இருக்கிறார். இதே மாநில அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பொதுப்பணித்துறை ஜூன் மாசத்துல சாத்தனூர் அணை, பவானி சாகர் அணை, அமராவதி அணை இதையெல்லாம் வந்து உள்ள இருக்கக்கூடிய சேர வெளியே எடுக்கணும்னு இவங்களே ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இன்னைக்கு சாத்தனூர் அணையில நூத்தி பத்தொன்பது அடியில இருபது அடி வந்து சேர் இருக்குதுங்க. இவங்க கொடுத்த ரிப்போர்ட் மேலே இவங்க ஆக்ஷன் எடுக்கல, தூர்வாடுறது கிடையாது. எந்த விதமான சுத்தமும் கூட ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய பொதுக்குளமாக இருக்கட்டும் எங்கேயும் சுத்தப்படுத்துவது கிடையாது. வரக்கூடிய தண்ணி எங்க போகுங்க? அதெல்லாம் இன்னைக்கு மக்கள் வசிக்கக்கூடிய பட்டா நிலம். இதெல்லாம் ஆக்கிரமிச்சு யாரும் வீடு கட்டலீங்க. கடலூர்ல பல இடத்துல பட்டா நிலத்துக்குள்ள தண்ணி வந்திருக்கு, பட்டா நிலத்துக்குள்ள வீட்டுல வந்து பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறி அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்க வந்து தமிழ்நாட்டுல இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம், அதே நேரத்துல நாங்க வந்து மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நாங்க காம்பன்சேஷன் ரிலீஃப் கொடுக்கிறோம், உடனடியா பணம் கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. போன வருடம் உங்களுக்கு தெரியும், மிக்ஜாங் புயல் வந்த பொழுது ஆறாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு கொடுக்கப்பட்டது. நகரமும் கிராமமும் ஒண்ணுதான், பாதிப்பு ஒரே பாதிப்பு தாங்க. கிராமத்துல இன்னுமே அதிகமான பாதிப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இரண்டு விதமான புயல் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ரெயின்ஃபாலை போட்டிருக்கு. சென்னைக்கு முந்நூறு எம்எம் வந்துச்சு, இங்க ஐநூறு எம்எம் வரைக்கும் வந்திருக்கு, ஐம்பது சென்டிமீட்டர் வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இரண்டாயிரம் ஒரு ரேஷன் கார்டுக்கும் ஆறாயிரம் ஒரு ரேஷன் கார்டுக்கும் எப்படி அது நியாயம்? அதே நேரத்துல மத்திய அரசினுடைய கைப்பிடி தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசு எப்படிப்பட்ட பணத்தை எல்லாம் மாநில அரசு கொடுக்கலாம். இப்ப என் கையில அந்த கைப்பிடி இருக்குதுங்க, இந்த அனெக்ஷர். இதுல பாத்தீங்கன்னா மத்திய அரசுடைய கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல உங்களுடைய உடைமைகள் உடைகள் எல்லாம் காணாம போயிருச்சுன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை கொடுங்க. பாத்திரம் அடிச்சுட்டு போயிருச்சு, வீட்டு சாமான் அடிச்சுட்டு போயிருச்சு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுங்க. குறிப்பா உங்களுக்கு சின்ன விதமான சேதம் ஏற்பட்டிருக்கு, உங்களுடைய பில்டிங்கு உள்ள இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாம் சின்ன விதமா இருந்தா ஐயாயிரம் வரைக்கும் கொடுங்க. இதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா இன்னைக்கு பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் வரை ஒரு ரேஷன் கார்டு கொடுக்கணும். ஆனா போன ஆண்டே நாங்க சொன்னோம், பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் வரை ரேஷன் கார்டுக்கு நீங்க கொடுக்கணும். ஒரு குரூப்புக்கு ஐயாயிரம் கொடுங்க. எங்கேயெல்லாம் வெள்ளம் வந்து உடைமைகள், குறிப்பாக நம்முடைய மளிகை பொருட்கள்லாம் சேதம் அடைஞ்சிருக்கோ அவங்களுக்கு ஐயாயிரத்தி நானூறு போட்டு பத்தாயிரத்தி நானூறு கொடுங்க. அதிலும் கூட கடந்த ஆண்டும் குறைவாக கொடுத்தாங்க, இந்த ஆண்டு இன்னும் குறைவாக, குறிப்பாக இரண்டாயிரம் ரூபாய் இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளத்தால் பாதிப்படைந்த ரேஷன் கார்டுக்கு நாங்கள் கொடுப்போம் என்று சொல்வது எந்த காரணத்திலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலமைச்சர் அவர்கள் கிராமப்புற பகுதிக்கு வரணும், அமைச்சர்கள் அனுப்பணும். கிராமப்புற பகுதிக்கு வந்தால் மட்டும்தான் எந்த அளவுக்கு சேதாரம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நெற்பயிர், கடலூர் உட்பட விழுப்புரம் உட்பட நெற்பயிர் எல்லாமே இன்னைக்கு ஆறு அடி ஏழு அடி தண்ணிக்குள்ள இருக்குதுங்க. ஒரு நல்ல விஷயம், இன்னைக்கு ஒரு எண்பது சதவீதம் நெற்பயிர் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே பிரதம மந்திரியினுடைய காப்பீட்டு திட்டத்துல கவரேஜ் ஆயிருக்கு. முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் ஒரு ஏக்கருக்கு பிரீமியம் கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினான்காயிரம் ரூபாய் வரை மத்திய அரசு பணத்தை கொடுக்குறாங்க. அது ஒரு விதத்துல நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும் கூட இன்னும் இருபது சதவீதம் காப்பீடு அவங்க பண்ணல. அதை மாநில அரசு தான் ஒரு ஒரு ஆண்டும் மழைக்கு முன்னாடி ஒரு ஒரு கிராமத்துக்கு போய் தண்டோரா போட்டு விஏஓ அவங்கள கூட்டிட்டு போய் தாசில்தாரை கூட்டிட்டு போய் அவங்கள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வைக்க வேண்டிய கடமை மாநில அரசுக்கு இருக்கு. இன்னைக்கு இருபது சதவீத மக்கள் போற இடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு இல்ல, இன்சூரன்ஸ் இல்லைன்னு. இதுவும் கூட ஒரு துக்ககரமான ஒரு விஷயமாக பார்க்கின்றோம். இதையெல்லாம் முதலமைச்சர் கவனத்தில் எடுக்கணும். அதே நேரத்துல மத்திய அரசு மாநில அரசு பண பங்கீடை பத்தி எப்பொழுதும் வரக்கூடிய பிரச்சனை தான். இன்னைக்கு மாநில அரசுக்கு மத்திய அரசு அனுப்பி இருக்கக்கூடிய தொகை முப்பத்தொன்னு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது போன மாதம் முடியும் வரை, கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் முடிகிற வரைக்கும் தமிழ்நாடு மத்திய அரசினுடைய அலோகேஷன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி எண்பது லட்சம் ரூபாய் மத்திய அரசு தன்னுடைய பங்கீடாக ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்டு கொடுத்திருக்காங்க. மாநில அரசு தன்னுடைய பங்கீடாக முன்னூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் அதில் வச்சிருக்கிறாங்க. ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்ல ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் பணம் இருக்கு. அது இல்லாம நான்கு ஸ்டேட்டுக்கு மட்டும், ஹிமாச்சல், கர்நாடகா, சிக்கிம், தமிழ்நாடு, திரிபுரா, அஞ்சு ஸ்டேட்டுக்கு என்டிஆர்எஃப் ஃபண்டும் மத்திய அரசு கொடுத்தாங்க, எஸ்டிஆர்எஃப் தாண்டி. அதுல தமிழகத்திற்கு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக தமிழ்நாட்டு அரசினுடைய ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட், உடனடியாக செலவு செய்யக்கூடிய fund state disaster response fund, சேதமெல்லாம் அடைஞ்ச பிறகு மாநில அரசு செலவு செஞ்சுட்டு கிளைம் பண்ற fund national disaster response fund. இன்னைக்கு ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்லிங்க ஐயா ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் இருக்கு. ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் எமர்ஜென்சி செலவு செய்யக்கூடிய வேலைகள் எங்கேயும் கூட மத்திய அரசை பொறுத்தவரை குற்றம் குறை இல்லாம பணம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த முறை ஆக்கப்பூர்வமாக மத்திய அரசு கிட்ட இங்கிருந்து அதிகாரிகளை வச்சு எஸ்டிமேட்டை தயார் பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்பி கேட்க வேண்டிய பணத்தை முறையாக கேட்டு மத்திய அரசினுடைய அதிகாரிகள் வந்து அவங்க ஒரு முறை சுற்றுப்பயணம் செய்துவிட்டு அதை பெற்றுக் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமை என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனா ஃபார்முலா படி முதலமைச்சர் போகணும். பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு அவருக்கு இருக்குன்னா அதை தயவு செஞ்சு பண்ணி அவங்க கிளைம் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு வீட்டுக்கு உடைமைகள் எல்லாம் போயிருச்சு, மாநில அரசு பே பண்ணிட்டு கிளைம் பண்ணலாம். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மளிகை பொருட்கள் சேதாரம் கிளைம் பண்ணலாம். நான் கொடுக்கறதே கம்மி. அதிலும் குறிப்பாக மிக்ஜாம் புயலுக்கு ஆறாயிரமும் ஃபெஞ்சல் புயலுக்கு இரண்டாயிரமும் இருக்கக்கூடியது. நிச்சயமாக நாங்கள் இதை ஏற்றம் இறக்கமாக பார்க்கின்றோம். குறைந்தபட்சம் நாங்கள் கேட்பது பத்தாயிரத்தி நானூறு. அதுல குறைந்தபட்சம் மிக்ஜாம் புயலுக்கு கொடுத்த அதே ஆறாயிரத்தை கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கருத்து.
வந்து நாங்க வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்தோம் அப்படின்னு அமைச்சர் முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா பார்த்து அந்த கரையோர மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் செய்யவே இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு.
ஆனா நீங்க ஒரு சீனியர் ரிப்போர்ட்டருங்கன்னா உங்களுக்கு தெரியுங்கன்னா, வெள்ள அபாய அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா முதல்ல பத்திரிகையாளருக்கு தான் அது கைக்கு வரும். உங்க மூலமா தான் செய்தி மக்களுக்கு போகுதுங்கண்ணா. இந்த காலத்துல தண்டோரா போற சிஸ்டம் எல்லாம் இப்ப இல்ல. இவங்க ஐந்து முறை யாரு கொடுத்தாங்கன்னா டிபார்ட்மெண்ட் டு டிபார்ட்மெண்ட் கொடுத்தாங்க. எழுத்துப்பூர்வமாக பொதுப்பணித்துறையிலிருந்து உள்ளாட்சிக்கு அனுப்புறது, உள்ளாட்சியிலிருந்து பொதுப்பணிக்கு அனுப்புறது, இவங்க போலீஸ்க்கு அனுப்புறது, போலீஸ் ரெவென்யூக்கு அனுப்புறது, ரெவென்யூ போலீஸ்க்கு அனுப்புறது. இந்த லெட்டர் ஃபார்மாலிட்டியை இவங்க வந்து நாங்க ஐந்து முறை கொடுத்தோம்னு சொன்னா எப்படிங்கண்ணா? ஐந்து முறை மக்களுக்கு கொடுத்தீங்களா? ஐந்து முறை பத்திரிகையாளருக்கு செய்தி குறிப்பா கொடுத்தீங்களா? ஐந்து முறை அந்த ஊர்ல தாசில்தார் அனுப்பி கூட்டம் போட்டு சொன்னீங்களா? ஐந்து முறை கிராம சபையில சொன்னீங்களா? கிடையாது. ஐந்து முறை எழுத்துப்பூர்வமாக department to department letter communication. அதனால் இது அமைச்சர் சொல்வது முற்றிலும் கீழே இருக்கக்கூடிய விஷயத்திற்கு உண்மைக்கு புறம்பானது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஐந்து முறைன்னு சொல்லி மக்களை குழப்பக்கூடாதுன்னா ஐந்து முறை டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பேசுனீங்க. காமன் மேனுக்கு என்ன பிரச்சனை? பத்திரிகையில எத்தனை மணிக்கு சொன்னீங்கன்னா சாத்தனூர் அணையில நாங்க இவ்வளவு திறக்க போறோம் ரெண்டு மணிக்கு சொன்னீங்க பத்திரிகை. யாரு டிவியை மூணு மணிக்கு பார்ப்பாங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், வெதர் போர்காஸ்ட் இருக்கு, வானிலை ஆய்வாளர்கள் சொல்றாங்க மழை வருவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆனா ஐநூறு எம்எம்மா நானூறு எம்எம்மா அதுல பிரச்சனை இருக்கலாம். ஆனா மழை வரப்போகுதுன்னு தெரியும், கடுமையான மழை வரப்போகுதுன்னு தெரியும். அதனால் இதை குழப்புவதற்காகத்தான் ஆட்சியாளர்கள் பேசுவதாக நாங்கள் கருதுகின்றோம்.
கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியே வந்து இன்னைக்கு தான் வந்து கரையை பலப்படுத்தக்கூடிய ஒரு
சார், ரெண்டாயிரம் ரூபாய் தமிழக அரசு ரெண்டாயிரம் ரூபாய் தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அது போதுமானதா இல்லைன்னு பொதுமக்கள் பரவலா இன்று காலையில இருந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
அண்ணா அதான் நான் சொன்னேங்கன்னா, அந்த மிக்ஜாங் புயல் போன வருஷம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டதுங்கன்னா இந்த முறை அதை விட சேதாரம் அதிகம் கிராம பகுதியில். காரணம் அணையெல்லாம் திறந்து விட்டுருக்காங்க. நாங்கள் சொல்வது குறைந்தபட்சம் அங்க ஆறாயிரம்னா இங்கேயும் ஆறாயிரம் கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். ஆறாயிரம் என்றால் இங்கேயும் ஆறாயிரம். இரண்டு புயல் வீரியம் ஒன்று. சென்னைக்கு முன்னூறு எம்எம் மழை வந்துச்சு, இங்க ஐநூறு எம்எம் வரைக்கும் வந்திருக்கு, ஐம்பது சென்டிமீட்டர் சில பகுதிகளுக்கு வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஆறாயிரம் இரண்டாயிரம் என்ன லாஜிக்னா, மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் காட்டினாங்கன்னா பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் வரை கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு அனுமதி இருக்கு, அவங்க கிளைம் பண்ணிக்கலாம், என்டிஆர்எஃப்ல கொடுப்பாங்க ஃபண்டுல. அதான் உங்களுக்கு அந்த அமௌண்ட் சொன்னாங்கன்னா. அதனால பாண்டிச்சேரியில ரேஷன் கடை கார்டுக்கு ஐயாயிரம் கொடுக்குறாங்க, மிக்ஜாம் புயலுக்கு ஆறாயிரம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை ரேஷன் கார்டுக்கு ரெண்டாயிரம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், முதலமைச்சருக்கு உண்மையாலுமே கரெக்டான செய்தி போயிருக்கா, கிராமப்புறத்துல இந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்குன்னு கரெக்டா கட்சிக்காரங்க ஆட்சியாளர்கள் முதலமைச்சர் கரெக்டா பிரீஃப் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகமே எங்களுக்கு வருதுங்கண்ணா.
சார், இது வந்து இயற்கை பேரிடர்.
பருவமழை காலத்துல தமிழக அரசு ஒவ்வொரு முறையும் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஆலோசனை கொடுத்து அனுப்புறாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி இன்னைக்கு தான் வந்து அந்த கரையோரத்திலேயே வந்து கரையை பலப்படுத்தக்கூடிய சூழல் பணியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு. கரையை இன்னைக்கு தான் பலப்படுத்திருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நான் உங்களுக்கு கிளியரா ப்ரூஃபோட சொல்றேங்கண்ணா. திருவண்ணாமலை போன ஆண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வெள்ள பாதிப்புல இருபத்தி மூன்று கிராமங்களுக்கு அபாயகரமான பாதிப்பு இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணாங்க. ஒரு ஒரு கலெக்டர் ரெடி பண்ணாங்க. அந்த இருபத்தி மூன்று கிராமத்திற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க திருவண்ணாமலையில சொல்லிட்டுங்கண்ணா. அண்ணா, திருப்பெண்ணையார் ஆறுனுடைய கரையோரம் எங்கெல்லாம் கிராமம் இருக்கோ எல்லாத்துக்கும் பிரச்சனை. மக்கள் காலங்காலமா கேட்பது முன்னூறு அடிக்கு ஒரு தடுப்புச் சுவரை கட்டி கொடுங்க, அது கூட செய்யலையாங்கண்ணா. அதனால் இவர்கள் எந்த விதமான முன்ஜாக்கிரதை எடுக்காம வெறும் பேப்பர் டு பேப்பர் எழுதுறாங்க. நான் பத்திரிகை நண்பர்கள்ட்டே கேட்கிறேன்னா உங்களுக்கு வார்னிங் கொடுத்தாங்கன்னா உங்க மூலமா தாங்கன்னா எங்களுக்கே தெரியும். பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லல, ஊர்லயும் சொல்லல, தாசில்தாரையும் அலர்ட் பண்ணல, விஏஓ அலர்ட் பண்ணல, கிராம சபைக்கு சொல்லினா கரையோரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு என்ன அபாய எச்சரிக்கை கிடைக்கும்? அதனால் திரும்ப திரும்ப இதையா சொல்றாங்க. இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் போகும் பொழுது கிராமத்துல சில பேர் சேர் எடுத்து போட்டாங்கன்னா எங்களுக்கு அதுல வந்து நிச்சயமா உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு அமைச்சர், ஒரு மாண்புமிகு அமைச்சர் முக்கியமானவர், அரசனுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க யாரோ கோபத்துல பண்ணிருக்கலாம். அது ஒரு விதத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும் கூட மக்களுடைய கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க? மக்களுடைய கோபத்தை காட்டுவதற்கு ஒரு இடம் வேண்டும்.
இன்னைக்கு தமிழகத்துல ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் இங்க பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைச்சர்னு சொல்லிக்கிறாங்க, அவருடைய சொந்த இடத்திலேயே அமைச்சரின் மீது சேருவாரி, அமைச்சர் மட்டுமல்ல கலெக்டர் எஸ்பி கூட யார் இருக்காங்களோ எல்லாத்து மேலே வீசுறாங்க. எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இது நடக்கக்கூடாது, ஜனநாயகத்துல தவறா போயிருங்க, அது ரொம்ப தவறான ஒரு இதா போயிரும். இருந்தாலும் மக்கள் கோவத்தை எப்படி நான் காட்டுவாங்க? நீங்க அங்க போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குன்னா மக்களுக்கு தெரியும் நன்றாக இல்லைன்னு தெரியும். அந்த கோவத்தை காட்டுவதற்கு தான் அந்த சேறு விஷயம் எல்லாம். அதனால் இப்பவாவது ஆட்சியாளர்கள் இதை உணர்ந்து திருந்தி ஆறாயிரம் இரண்டாயிரம் இதுலயே தவறு, இங்கேயே தப்பு பண்றீங்க. நீங்க மத்திய அரசு கிட்ட காம்பன்சேஷன் கரெக்டா மெஷர் பண்ணுங்க, மெஷர் பண்ணி கேளுங்க, அதுவும் பண்றது கிடையாது. பத்தொன்பது ரூபாய் ரெண்டாயிரம் கோடி கொடுங்க. நீங்க கீழே வந்தீங்களா, சர்வே பண்ணீங்களா, எத்தனை வீடு இடிஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா, போட்டோ எடுத்தீங்களா, எதுவும் பார்ப்பது கிடையாது. பத்தொன்பது ரூபா பணத்தை கேட்கறாங்க. சோ ஒருத்தருக்கு கம்மி பாதிப்பு, ஒருத்தருக்கு அதிக பாதிப்புனா மொத்தமா ரெண்டாயிரம் கொடுக்குற வாங்கிக்கோங்கன்னா எந்த விதத்துல நியாயங்கண்ணா அது?
சார், இப்போ கடலூர்ல கடலூர்ல ஏற்கனவே வந்து இப்போ காசு வந்து ரெண்டாயிரம் கோடி தமிழக முதல்வர் கேட்டிருக்காரு. நீங்க எல்லாத்தையும் போய் பாத்தீங்க சார், பாதிப்பு இருக்குல்ல? இப்ப இருக்கிற நிதியே போதும்னு சொல்றீங்களா, இல்ல மத்திய அரசு கொடுக்காத நிதி சொல்றீங்களா?
ஆனா இல்லைங்கண்ணா, மத்திய அரசு கொடுக்குங்கண்ணா. உதாரணத்துக்கு நான் அண்ணா கிட்ட சொன்னது அண்ணா, இன்னைக்கு வந்து தமிழக அரசினுடைய இருப்பு ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் பண்ணா உடனடியா முதலமைச்சர் செலவு செய்வதற்கான பணம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் இருக்குங்கண்ணா. உடனடியா இன்னைக்கு ரிலீஸ் பண்ணலாம். நீங்க செலவு பண்ணிட்டு மத்திய அரசு கிட்ட கேட்கிற பணம் ஒரு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் போன குவார்டர்ல கொடுத்திருக்காங்க. மூன்று மூன்று மாதத்துக்கு ஒரு முறை டாப் பண்ணுவாங்க. இன்னைக்கு தமிழக அரசு கிட்ட பணம் இல்லை என்கின்ற சூழல் இல்லைங்கண்ணா. இன்னைக்கு செலவு பண்ணலாம், ஒரு அக்கௌண்ட்ல ஃபண்ட் இருக்கு. அதையும் தாண்டி நீங்க செலவு பண்ணுமா, முறையா செலவு பண்ணுங்க. ஆனா உங்களுக்கு தெரியுங்கன்னா இந்த சென்ட்ரல் டீம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கால்குலேஷன் எப்படி போடுவாங்கன்னா, டோட்டல் ஹெக்டேர் எவ்வளவு, தண்ணி எவ்வளவு நாள் நின்னுச்சு, மூணு நாளைக்கு மேல நின்னா ஒரு அமௌண்ட், மூணு நாளைக்கு கீழே இருந்தா ஒரு அமௌண்ட். நெற்பயிரை பொறுத்த வரைக்கும், மரம் பொறுத்த வரைக்கும் சேதா கலெக்டர் ஆபீஸ் பக்காவா கொடுக்கணுங்க. கடலூரை பொறுத்த வரைக்கும் இத்தனை மரம் சேதம் அடைஞ்சிருக்கு போட்டோ, இத்தனை தடுப்பணை உடைஞ்சிருக்கு காஸ்ட் போட்டோ, இத்தனை வீடு ஹோம்ஒர்க்கே பண்றது இல்லைங்கண்ணா. தாசில்தார் விஏஓ கீழே வந்து இன்னைக்கு நாளைக்கு ஒரு ஒரு இடத்துல டாக்குமெண்ட் பண்ணி தான் பணத்தை கேட்கணும். ஏன்னா எஸ்டிஆர்எஃப் பொறுத்த வரைக்கும்னா இது வந்து செலவு பண்ணிட்டு ப்ரூஃப் கொடுத்து பணம் கேட்கணும். இந்தியா முழுவதும் இருக்கு, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்கண்ணா. அதனால் முதலமைச்சரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே அந்த ஃபார்முலா சொன்னேன். உதாரணத்துக்குங்கன்னா அந்த டாக்குமெண்ட் நான் சும்மா படிக்கிறேங்க, நீங்க கேட்டதுக்காக. அதை நீங்க படிச்சீங்கன்னாவே நீங்க அண்ணா இது அண்ணா வருது, நான் கொடுத்துட்டே இருக்காங்களே கொடுத்துட்டே இருக்காங்களே தொள்ளாயிரத்தி அண்ணா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் எண்பது லட்சம் ரூபாய் மத்திய அரசு போன்ற போன மூணு மாசத்துல தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க.
கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? மத்திய அரசு நிதி வருமா வராதா? இல்ல, இந்த இதுக்காக கூடுதலா கேக்குறாங்க, அதான் வருமா வராது?
இல்ல, அது நிதின்றது நீங்க வந்து அவங்க மத்த இதுக்கு தான். இந்த வெள்ள நிவாரண நிதி அப்படின்னு கேட்டா தொகை வருமா?
அண்ணா அண்ணா வெள்ள நிவாரண நிதின்னு ஒரு கான்செப்டே இல்லைங்கண்ணா. நீங்க ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கேக்குறீங்கன்னா எதுக்கு கேக்குறீங்க, அதுக்கு பணம் வரும். ரெண்டாயிரம் கோடி எத்தனை மரம் சேதம் அடைஞ்சிருக்கு, உடைமைகள் உயிர்கள் சேதம் அடைஞ்சிருக்கா. உதாரணத்துக்கு இங்க பாருங்க, அதான் நான் படிக்கிறேன், இங்க பாருங்க. மாநில அரசு எப்படி கேட்கணும்னா, இறந்துட்டாங்கன்னா நாலு லட்சம்னா மத்திய அரசு கொடுப்பது, ஒரு கை ஒரு கால் போயிருச்சு, கண்ணு போயிருச்சு, இரண்டரை லட்சம். ஹாஸ்பிட்டலைசேஷன் போயிட்டாங்க ஒரு வாரத்துக்கு மேல பதினாறாயிரம். இதுதான் மத்திய அரசு கொடுக்கிற வெள்ள நிவாரண நிதி. வெள்ள நிவாரண நிதியில இந்தியன் கவர்மெண்ட்ல எந்த அக்கௌண்ட் இல்லைங்கண்ணா. வெள்ள நிவாரண நிதியில எதுக்கு செலவு பண்ணீங்க? யாராச்சும் இறந்துட்டாங்களா? குறிப்பா உயிர் உடைமைகள் காணாம போயிருச்சா? உடைமைகள் காணாம போனா ரெண்டாயிரத்தி ஐநூறு, வீடு ஸ்லைட்டா இடிச்சிருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு, முழுமையா இடிச்சிருந்தா ஐயாயிரம் ஆரம்பத்திற்கு. இதுதான் அவங்களுடைய ஃபார்முலா. இதுதான் ஒரு ஒரு மாநில அரசும் மத்திய அரசு கிட்ட இவ்வளவு வெள்ள நிவாரண நிதி எனக்கு வேண்டும், இதுக்காக வேண்டும், இவ்வளவு செலவு பண்ணிருக்கேன்னு தான் கேட்பாங்க. போன முறை தமிழக அரசு கேட்டாங்க, எனக்கு பத்தாயிரம் கோடி கொடுங்க, எனக்கு எட்டாயிரம் கோடி கொடுங்க. மத்திய அரசு அதிகாரிகள் வரும்போது எட்டாயிரம் கோடி கேட்கறீங்க, என்ன செலவு பண்ணீங்க எங்களுக்கு சொல்லுங்க. அங்கதான் பிரச்சனையே ஆனதுங்கண்ணா. அதனால் முதலமைச்சர் கேட்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கு, கேட்கட்டும். இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இங்க சேதம் அடைஞ்சிருக்குன்னா நிச்சயமா மத்திய அரசு இரண்டாயிரம் கோடி கொடுக்கத்தான் போறாங்க. அதனால தான் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு முதலமைச்சர் கையில ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் கையில இருக்கு. இன்னைக்கு செலவு பண்றதுக்கு பணம் இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு இல்லைங்கண்ணா. நான் சொல்வது இன்னும் அதிகமா கொடுங்கன்னு தான் நான் சொல்றேங்கண்ணா. நீங்க அசஸ் பண்ணுங்க. ஒரு வீட்டுக்கு போயிருக்கோம், அந்த வீட்டுல எதுவுமே கிடையாது, அவங்களுக்கு ரெண்டாயிரம் கொடுத்தா என்னென்ன நியாயம்? அவர்களுக்கு அதிகப்படுத்துங்க. சின்ன பாதிப்பு இருக்கா ரெண்டாயிரம் கொடுங்க. விளை நிலங்கள் முழுமையா போயிருக்கா கொடுங்க. இருபது பர்சன்ட் மக்கள் இன்சூரன்ஸே பண்ணல. முதலமைச்சர் அவங்கள அப்பீல் பண்ணுங்க. எத்தனை முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகள்ல பிரதமர் காப்பீடு திட்டத்துல இணையுங்கன்னு வாயை திறந்து இருக்க சொல்லியிருக்காங்க. ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுக்கிறார். கடலூர் டெல்டா பகுதி, நாகப்பட்டினம் ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு காப்பீடு கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு பதினாலாயிரம் ரூபாங்கண்ணா. அதை முதலமைச்சர் நான் கேட்கிறேன், மூன்று ஆண்டுகள்ல ஒரு முறை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவங்க, மக்களே, தமிழக மக்களே, பாரத பிரதமருடைய காப்பீடு திட்டத்துல இணையுங்க நீங்க, நான் ஒரு அப்பீல் கொடுக்குறேன். டிஐபிஆர் செய்ய வேண்டியது என்ன பண்றாங்கன்னா, எங்க உதயநிதி போனாரு, எங்க முதலமைச்சர் போறாங்க, இந்த போட்டோ எடுத்து பத்திரிகை கொடுக்கறக்கா டிஐபிஆருங்கன்னா? மத்திய அரசுடைய திட்டத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கு தான் டிஐபிஆர். இன்னைக்கு இருபது பர்சன்ட் மக்கள் அவங்களுக்கு தெரியும் மழை வரும். அப்படி இருந்த இருபது பர்சன்ட் மக்கள் ஏன் இன்சூரன்ஸ் பண்ணலீங்கன்னா முதலமைச்சர் இனிஷியேட்டிவ் எடுக்கணும். நான் தஞ்சாவூர் ரெண்டு வருஷத்துக்கு போகும்போது ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்ட் இப்ப அதிகமாகுதுங்கன்னா, இருந்தும் இருபது பர்சன்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பதினாலாயிரம் ரூபாய் ஏக்கருக்கு வரும் இல்லைங்கண்ணா. அதனால இது ஃபார்முலா பேஸ்ட் அப்ரோச்சுங்கண்ணா. பொத்தம் பொதுவாக யாரும் கேட்பது கிடையாது. இதை முதலமைச்சர் அவர்கள் அரசியலாக்க கூடாது என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சார், இது வெள்ளம் இல்லை சார்.
சார், இது இயற்கை பேரிடர், இது இந்த பாதிப்பு காரணம் இந்த ஆட்சி இல்ல, இதுக்கு முன்னாடி பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அவங்க தான் காரணம்னு சொல்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
எந்த காரணத்துல சொல்றாங்கன்னு எனக்கு தெரியலங்கண்ணா. அதாவது ஆனா பத்தாண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட இன்னைக்கு சேட்டலைட் நல்லா இருக்கு. இன்னைக்கு சமீபத்துல எலன் மஸ்க் கொண்டு போன சேட்டலைட்ல இந்தியன் சேட்டலைட்ஸ் எல்லாமே வெதர் ஃபோர்காஸ்டிங் அனுப்பியிருக்கோம். ஒரு ஒரு ஆண்டும் அரசு வெதர் ஃபோர்காஸ்டிங் சேட்டலைட் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு துல்லியமாக நம்மால கணிக்க முடியும், புயல் வரும், இவ்வளவு வலிமையான புயல் வரும், இந்த அளவுக்கு வரும். பத்தாண்டுகளுக்கு முன்பது இல்லை, இன்னைக்கு அது இருக்கு. அதனால இந்த பிளேம் கேமை நிறுத்திட்டுங்கன்னா இவங்க முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். இத்தனை கெனால சுத்தம் பண்ணோம், இத்தனை வாய்க்கால சுத்தம் பண்ணோம், நாங்க வந்து எங்க கவர்மெண்ட் கொடுத்த ரிப்போர்ட்லயே வந்து இருபது அடி சேர் இருக்குன்னு சொன்னாங்க, அதை நாங்க நீக்கணும், அதுதானா வெள்ளை அறிக்கை. அது எதுவுமே சொல்லாம பொத்தம் பொதுவாக இன்னொரு ஆட்சியின் மீது பழி போடுவது இந்த ஆட்சி கழகம் வந்து மூணு வருஷம் ஆச்சுங்கண்ணா. அதனால இவங்க மூணு வருஷத்துல என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டுங்கண்ணா. நாங்கள் சொல்வது எல்லாமே ஐயா ஐயா
சார், இது வெள்ளம் இல்லை, பேரழிவு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கனஅடி வந்து தனியாத்துல போகும்.
ஆமாங்க ஐயா,
ஆனா அவங்க வந்து மொத்தம் மூணு லட்சம் கனஅடி தண்ணி போயிருக்கு.
ஆமாங்க ஐயா,
ஏன்னு கேட்டீங்கன்னா ஏரி பூரா உடஞ்சிச்சு. ஒரு ஆறு ஏரி உடஞ்சிருக்கு திருவண்ணாமலையில இருந்து இந்த பக்கம்.
ஆமாங்க ஐயா,
ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கனஅடி இவங்களே திறந்திருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து மூணு லட்சம் கனஅடி போனதால தான் இந்த அளவுக்கு பேரழிவு. இது வந்து வெள்ளம் எல்லாம் கிடையாது, சும்மா.
ஐயா ஐயா நான் நான் உங்க கருத்துல உடன்படுறேங்க ஐயா, அதுல மாற்று கருத்தே இல்லைங்க சார். நான் சொல்றதுங்க சார், ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரங்கிறது அரசு கொடுத்த குறிப்பிலிருந்தே நான் பேசுறேங்க சார். இன்னும் அதிகமாக தான் இருக்கும். உங்களை மாதிரி பாக்குறவங்க போய் பார்த்தோன்னே சொல்லுவீங்க ரெண்டு லட்சம் மூணு லட்சம்.
அது மட்டும் இல்லை, நீங்க வரக்குள்ளே பார்த்துருப்பீங்க, பறிச்சு பேசுன்னு சொல்லாதீங்க.
ஆமாங்க,
இன்னைக்கு வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரம் போகுது, ஆத்தூர்லயே போகுது.
சரி சரி.
நான் சொல்றேன்
அதனால உங்களை மாதிரி பார்க்கிற மனிதருக்கு பார்த்தோன்னே நீங்க சொல்லிடுவீங்க. நான் அரசு கொடுத்த குறிப்பை வச்சே இன்னும் அதிகமாக தான் இருக்கும். நாங்கள் சொல்வது அடிப்படை வேலை செய்யாம இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு எதுக்கு சொல்லணும்னு தான் நான் சொல்றேங்க ஐயா. இல்ல முதலமைச்சர் ஃபீல்டுக்கு வர்றாங்க இல்லைன்னு சொல்ல, முதலமைச்சர் கிராமப்புறத்துல ப்ராப்பர் ஃபீட்பேக் எடுக்கட்டும். கிராம பகுதியில எந்த அளவுக்கு சேதம் இருக்குன்னு முதலமைச்சர் நீங்களே சொல்லுங்க ஐயா. மிக்ஜாம் புயலுக்கு ஆறாயிரம், இதுக்கு ரெண்டாயிரம், எந்த லாஜிக்குன்னு நீங்க சொல்லுங்க ஐயா. அதே ரேஷன் கார்டு, அதே மக்கள், அதே தமிழக மக்கள்.
அதுதான் சார் நான் சொல்றேன், வெள்ளம்னே சொல்லக்கூடாது, பேரழிவுன்னு சொல்லணும். அப்புறம் இன்னும் ஏதாவது அதிக அதிக அமௌண்ட் கொடுக்க முடியும்.
சார், சார் இப்போ வட மாவட்டங்கள்லாம் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. மத்திய அமைச்சர்கள் யாராவது வருவாங்களா சார்?
ஆனா வருவாங்க ஐயா, வருவாங்க. இன்னைக்கு காலையில நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தொலைபேசி மூலமாக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் ஐயாட்ட பேசியிருக்காங்க.
அஹ் ரெண்டாவது,
நான் இன்னைக்கு நைட்டு டெல்லி போறேங்க ஐயா. ஒரு ஒரு ஆரம்ப கால ரிப்போர்ட் நம்முடைய கட்சி சார்பாக பிரீஃப் பண்ணணும். இதெல்லாம் நடந்திருக்கு, போட்டோஸோட இங்கெல்லாம் அந்த டேமேஜ், குறிப்பா திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், டெல்டா பகுதியிலிருந்து நம்முடைய குழு அப்பவே போயிருக்கிறாங்க. அவங்களும் அங்கிருந்து புகைப்படம் மக்கள்கிட்ட பேசி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஏன்னா நாங்களும் ஒரு ஃபீட்பேக் கொடுக்கணும் ஐயா. ஸோ நிச்சயமாக அது நடக்கும், இல்லை எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா.
பிரதமரை பார்த்து நிவாரண உதவி தமிழ்நாட்டு சார்பில் கேட்கறதுக்கு நீங்க போறீங்க டெ- டெல்லிக்கு.
நம்முடைய கட்சிக்கு எங்களுடைய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்களுக்கு இது சம்பந்தமா நான் பிரீஃப் பண்ணுங்க ஐயா. அவங்களுக்கு சொல்லணும், எல்லா முறையும் நம்ம செய்யறது, எல்லா முறையும் வர்றது. குறிப்பாக இன்னும் வேகமாக ஏதாச்சும் செய்யணும். கிராப் இன்சூரன்ஸ், பயிர் காப்பீடு ஒரு இடத்துல கேட்கறாங்க, இன்னும் ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, நாங்க வந்து இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணல, போன மாசம் வந்து மூணு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தோங்க ஐயா. அதை போன்ற நிறைய கோரிக்கைகள் எடுத்துட்டு போறோம். நாளைக்கு முழு நாள் இருந்து அதை கொடுத்துட்டு வரணுங்க ஐயா.
சார், வானிலை கணிப்புல இன்னும் துல்லியமா இருக்கும்னு சொல்றாங்க சார்.
அண்ணா நீங்க நீங்களே சொல்லுங்கண்ணா, துல்லியமா லைஃப்ல யாருமே எதுவுமே சொல்ல முடியாதுங்கண்ணா. எல்லாமே ஒரு ரடார்ல இருந்து கனமழை வரும், முந்நூறு எம்எம், நானூறு எம்எம், ஐநூறு எம்எம். இன்னைக்கு இவங்க வந்து வானிலை துல்லியம். இப்ப நான் இதே கேள்வி கேட்கறேங்கன்னா, இந்த சாத்தனூர் அணையை திறந்தீங்கன்னா தண்ணி இவ்வளவு வந்துச்சுன்னா இத்தனை பேர்த்துக்கு இது நடக்கும்னு தெரியும், அப்புறம் நீங்க செய்யலாம். இது துல்லியத்துக்கு அவசியமே இல்லையாங்கண்ணா. இன்னைக்கு துல்லியம்னா ஐநூத்தி நாலு புள்ளி அஞ்சு எம்எம் மழை வரும்னு சொன்னா தான் துல்லியங்கிறாங்களா? அதனால வானிலை பொறுத்தவரை இன்னைக்கு எல்லாருமே தமிழ்நாட்டுல பிரைவேட் வெதர் ஃபோர்காஸ்டர்ஸ்க்கு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. சென்னையிலிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து அவங்க சொல்றாங்க. அதனால எல்லா டைமும் வந்து வானிலை அறிக்கையின் மீது மாநில அரசு வந்து அவங்க துல்லியமா சொல்லணும். ஆனா கனமழை மிகுந்த கனமழை, கேட்டகரி கொடுத்தாச்சு, அது கிரேடிங் கொடுத்தாச்சு, கலர் கோடிங் கொடுத்தாச்சு. இதுக்கு மேல அவங்க என்னன்னா சொல்லுவாங்க? மிச்சப்படி நீங்கள் நானும் ஆர்கியூ பண்ணலாம்னா நானூறு எம்எம் தான் சொன்னாங்க, ஐநூறு எம்எம் வந்துருச்சு. ஆனா நார்மலா அறுபது எம்எம் தான் வரணும், அதுல மாற்றம் இருக்கலாம். இவங்க அதுவும் அக்யூரேட்டா சொல்லணும். அதனாலதான் நாங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்ல காரணத்தை ஏத்துக்க முடியாதுங்க. ரொம்ப தவறா போயிருங்க.
சார், பிஜேபி சார்பில் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க சார்.
சார் இப்போ சார் இப்போ கடலூர்
ஆமா சார், சார் ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம். நம்முடைய மாநில அளவுல பொறுப்பாளர்கள் வந்து இப்பவே எல்லாம் ஒரு பகுதியில் நாங்க இருக்கோம், ஒரு பகுதியில் நம்முடைய பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. என் கூட அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள், கருப்பு முருகானந்தன் அவர்கள், கார்த்தியானி அவர்கள், அஸ்வத்தாமன் அவர்கள் எல்லாருமே ஒரு பன்னிரெண்டு பேர் கொண்ட குழு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுமே பயணத்தில் இருக்காங்கன்னா. ஏன்னா இன்னைக்கு என்னால் திருவண்ணாமலை போக முடியல, போக வேண்டும் என்கின்ற ஆசை. கடலூர்ல நிறைய பகுதிக்கு போக முடியல. இப்ப நான் அங்க போகும் பொழுது ஒரு அதிகாரி கிட்ட நம்ம சொல்லும் பொழுது கூடங்கன்னா எங்களுக்கு ஒரு எஸ்டிமேஷன் இருக்கணும். இப்ப நான் சொல்ல போறதே ஆமா உண்மையால் டேமேஜ் ஆயிருக்கு, இந்த அளவுக்கு ஆயிருக்கு, நெற்பயிர்கள் எல்லாம் உள்ள இருக்கு. பெரும்பாலும் கடலூர் மாதிரி பகுதியெல்லாம் கிராமப்புறத்துக்கு போகவே மாட்டோம். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கரையோரத்துல இருப்போம், உள்ளேயும் டேமேஜ் நடந்திருக்கு. அதை நாம பார்த்து எடுத்துட்டு போகணும் அப்படிங்கறத எங்க நோக்கங்கன்னா. அதே போல எங்களுடைய தலைவர்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கறாங்க. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு முக்கியம், அதுக்கப்புறம் தண்ணி வடிஞ்சிருக்கணும். நீங்க நாளைக்கெல்லாம் போனா தண்ணி வடிஞ்சிரும், இன்னைக்கே வடிய ஆரம்பிச்சிருச்சு. அதன் பிறகு ஒரு அதிகாரிக்கு நம்ம சொன்னா கூட உங்களுக்கு புரியாது. இன்னைக்கு நேற்று இவ்வளவு தண்ணி இருந்த இடத்துல இன்னைக்கு இவ்வளவு தண்ணி இருக்குங்கண்ணா. பட் டெல்லியில இருந்து ஒரு அதிகாரிக்கு அது புரியுமா? புரியாது. நம்ம சொன்னா தான் புரியும். அதனால இன்னைக்கு நாளைக்கு பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு, எல்லாரும் பார்க்கிறோம்.
சார் இப்போ கடலூர் வந்து பல முறை வந்து ஏகப்பட்ட பேரிடர்களை பார்த்துருச்சு கடலூர் மாவட்டம்.
சார், கடலூர்ல
இதை தமிழக அரசு தான் பேரிடர் மாவட்டமா அறிவிக்கணுமா? மத்திய அரசு வந்து ஸ்பெஷல் எஃபெக்ட் கடலூருக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்?
அண்ணா போன முறை உங்களுக்கு தெரியுங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் சென்னைக்கு இதை சொல்லும் பொழுது மாண்புமிகு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பதில் சொன்னாங்க. இந்த டிசாஸ்டர் அப்படின்னு அறிவிக்கிற கான்செப்டே இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய சர்ச்சையாகி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கெல்லாம் கேள்வி கேட்கும் பொழுது நிதி அமைச்சர் சொன்னாங்க, டிசாஸ்டர் அப்படிங்கிற கான்செப்ட் வேர்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க அறிவிக்க போறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இது மாதிரி கான்செப்டே இல்லை. இதற்கு முன்னாடி விசாகப்பட்டினத்துல ஒரிசால் நடந்த பொழுது கூட, அது சூப்பர் சைக்ளோன் வந்த பொழுது கூட டிசாஸ்டர் அப்படின்னு நாங்க அறிவிக்கல. ஆனா டிசாஸ்டருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இந்த என்டிஆர்எஃப் இந்த லிஸ்ட்ல நாங்க கொடுத்துட்டு வரோம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா. இதை தாண்டி நான் சொல்வது, இன்னைக்கு கடலூர் மாவட்டம் உண்மையாலும் ஆபத்தான ஒரு மாவட்டமாக மாறி இருக்கு. இது டிசாஸ்டர் புரோன் மாவட்டம். ஏன்னா எல்லா வருஷமும் கடலூருக்கு குறிப்பாக நம்முடைய நடுத்தரத்துக்கு கீழே இருக்கிறவங்க ஒரு மழை வெள்ளத்துல அந்த வருஷம் சம்பாதிச்ச சொத்து எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. அதனால் மாநில அரசு மத்திய அரசோடு இணைந்து கடலூர் மாவட்டத்திற்கென்று சிறப்பான ஒரு நிதியை கேட்கணும். தனியான ஒரு நிதி. கடலோர பகுதியில சுவர் கட்டணும்னா பெரிய பெரிய பாறைகள் போடணும், அலைகளுடைய இதை குறைக்கணும். தென்பெண்ணை ஆறு சைட்ல எல்லாமே நீங்க வால் கட்டிட்டு வரணும். முக்கியமான இடத்துல லோ லையிங் ஏரியால மக்கள் இருக்காங்கன்னா வேற இடத்துக்கு மாத்தி வீடு கட்டி வேற இடத்துக்கு மாத்தி கொடுக்கணும். நிறைய வேலைகள் இருக்கணும். இதை கடலூர் என்னை பொறுத்தவரை மிக முக்கியம், நாகப்பட்டினம் முக்கியங்கன்னா தமிழ்நாட்டுல இந்த இரண்டு மூன்று மாவட்டங்கள் எல்லா புயல்லையும் மாட்டுறாங்க, எல்லா விதமான புயல்லையும். அது ரொம்ப துக்ககரமா எங்களுக்கே இருக்கு. நீங்க கேட்கிற கேள்வி நான் உடன்படுறேங்கன்னா இன்னைக்கு சயின்டிபிக்கா அது மாதிரி டெர்மினாலஜி இல்லை.
முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திச்சு வாய்ப்பு இருக்கும் பொழுது இதை பேசிய இந்தியாவுக்கு முன்னோடியா அதை பண்ணலாமே. நான் பண்ண முடியாத நிதி இல்லையே, பட் கண்டிப்பா பண்ணணும். நான் கடலூர் அந்த பிரச்சனை இருக்கு.
சார், இந்த புயலால பாதிக்கப்பட்ட மக்கள் இப்ப இந்த ரிலீஃப் ஃபண்டுக்காகவும் பாதிக்கப்படுற மாதிரி இருக்கு. நீங்க வந்து மாநில அரசுகிட்ட நிதி இருக்குன்னு சொல்றீங்க, அவங்க வந்து மத்திய அரசு ரெண்டாயிரம் கேட்கறாங்க. இது தொடர் மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தவங்களோட வழிபட்டே இருக்கு சார்.
ஆனா இல்லை, ஆனா பிளேம் கேம் இல்லைங்க. நான் சொல்றது ஆக்கப்பூர்வமான யோசனை. நான் இன்னும் அதிகமா கொடுங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். நான் குறைச்சு கொடுங்க நான் சொல்லவே இல்லை. ஆறாயிரம் ரெண்டாயிரம் நியாயம் கிடையாது. பத்தாயிரத்தி நானூறு வரை கொடுக்க முடியும். நீங்க கீழே வந்து இன்ஸ்பெக்டே பண்றது இல்லைங்கண்ணா. நீங்களே நியாயமா சொல்லுங்க. நான் மூத்த பத்திரிகையாளர், நீங்க எத்தனை இடத்துல தாசில்தார் விஏஓ கீழே வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி போட்டோ எடுத்துட்டு போனோம் நீங்க பாத்தீங்கன்னா கரெக்ட். இன்னைக்கு நாளைக்கு அவங்க பிஸியா இருக்காங்க இல்லைன்னு நான் சொல்லிங்கன்னா, நீங்க ஆதாரத்தின் அடிப்படையில் தான் ஒரு அமௌண்ட்டை கேட்க முடியுங்கண்ணா. நாளைக்கு நீங்கள் நானும் ஒரு வீட்டுக்கு போனா கூட ஐயா தண்ணி வந்துச்சு பொருள் அடிச்சிட்டு போயிடுச்சு, மூணு நாள் கழிச்சு போனீங்கன்னா அந்த துணி காஞ்சிருக்கும், அதை காய போட்டிருப்பாங்க. ஃப்ரிட்ஜ் எல்லாம் இப்பவே வீட்டுல கழட்டி கழட்டி தொங்க வச்சிருக்காங்க. டிவி இப்பவே தண்ணி வந்து வெயில காய வச்சிருக்காங்க. அதனால அடிப்படை வேலை எதுவும் செய்யாம பொத்தம் பொதுவாக பேசுவது எப்படிங்கன்னா ஒரு அரசு நிதி கொடுக்கும். ஃபண்ட் இருக்கு, மத்திய அரசு எங்கேயும் கூட ஏற்றத்தாழ்வு பார்ப்பது கிடையாது. நான் சொல்வது கேளுங்க, டாக்குமெண்ட் பண்ணுங்க, அதிக பணம் வேண்டுமானாலும் கேளுங்க. இன்னைக்கு பணம் இல்லைன்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு பணம் இருக்கு, செலவு பண்ணிட்டு இன்னும் மூன்று மாதம் கழித்து பணம் வரும். அதற்கு முதலமைச்சர் அவர்கள் அதிகாரிகளை முடுக்கிவிட்டு கீழே எல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி என்ன சேதாரம் எடுத்திருக்குன்னு பக்கவா டாக்குமெண்ட் பண்ணும். ஆனா ஒரு மரத்துக்கு இருநூத்தி பத்து ரூபாங்கண்ணா. ஒரு தென்னை மரம் விழுந்துருச்சுன்னா இருநூத்தி பத்து ரூபா கிடைக்கும். அதை டாக்குமெண்ட் பண்ணி போட்டோ எடுக்கணும், அந்த இடத்துக்கு போகணும். அப்பதான் தென்னை மரம் விழுந்துருச்சுன்னா இருநூத்தி பத்து ரூபா நீங்க கொடுக்கணும். நூறு மரம் போயிருச்சுன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபா. டாக்குமெண்ட் பண்ணுங்க. நான் பண்ணாம தென்னை மரம் விழுந்துருச்சுன்னா மூன்று மாதம் கழித்து வரக்கூடிய மத்திய அரசு அதிகாரிக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கு தெரியாதுங்கண்ணா.
இப்ப நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா சார்? இந்த இந்த தொகைக்கு நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
அண்ணா நாங்க நான் ஓப்பனா ஒரு பத்திரிகையில பேசுறேன்னா என்ன சேதம் அடைஞ்சிருக்கோ மத்திய அரசு சொன்ன பணத்தை அவங்க கொடுக்கத்தான் போறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு
இந்த காரணம் ரெக்கார்டு அந்த மாதிரி இல்லையா சார்? கேட்ட போனா எதுவும் வந்தது இல்லை. இதுக்கும் நிறைய டிசாஸ்டர் இருக்கு.
அண்ணா அண்ணா கேட்ட பணத்தை எப்படி கேட்கறாங்கன்னு தான் முக்கியம். மாநில அரசு இப்போ சொல்றாங்கண்ணா, இப்போ சொல்றேன், ஒருவேளை முதலமைச்சர் ஐயா அவர்கள் நாங்க கேட்ட பணம் வரலனா நான் கேட்கிறேன், தயவு செஞ்சு மக்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. என்ன கேட்டீங்கன்னு கொடுங்க, எப்படி கேட்டீங்கன்னு கொடுங்க, எந்த மாவட்டத்துக்கு எவ்வளவுன்னு பிரிச்சீங்க, எந்த தாலுகாவுக்கு பிரிச்சீங்க, எந்த பொருட்சேதத்துக்கு பிரிச்சீங்கன்னு கொடுங்க. நான் பதில் சொல்றேங்க. அண்ணா பத்தொன்பது ரூபா ரெண்டு நாள்ல ஒரு பத்தாயிரம் கோடி. இன்னைக்கு அவர் ரெண்டாயிரம் கோடி கேட்டு தப்புன்னு நான் சொல்லி நான் முதலமைச்சர் கேட்கணும், உரிமை இருக்கு. நான் சொல்வது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில். நான் உங்களுக்கு பணத்தோட அக்கௌண்ட்டை விவரிச்சு சொல்றேன்னா இவ்வளவு பணம் வந்திருக்குன்னு சொல்றேன். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்த பணத்தை சொல்லவே மாட்டாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வரை வந்திருக்கு சொல்லவே மாட்டாங்க. அதனால் நான் சொல்வது இதில் அரசியல் வேண்டாம். மக்கள் பாதிக்கப்படுறாங்க, எங்களால் என்ன முடியுதோ நாங்க செய்யறோம், மாநில அரசு என்ன முடியுதோ நீங்க செய்யுங்க.
சார், கடலூர்ல வெள்ளம் பாதிப்பு சார்.
ஐயா
திருவண்ணாமலை திருவண்ணாமலை மலை சரிவு வந்து பக்தர்கள் மத்தியில ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்திருக்கு.
ஐயா, அது ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க ஐயா. திருவண்ணாமலை பொறுத்த வரைக்குங்க சார், இது வரைக்கும் நாம இந்த நிலச்சரிவு, பாறைகள் உருண்டு வருவதெல்லாம் கேள்விப்பட்டதில்லை முதல் முறையாக. அதுவும் எல்லாம் சின்ன குழந்தைங்க, பெரிய அச்ச உணர்வு ஏற்படுத்தி இருக்கு. இது எங்களுக்கும் ஒரு பெரிய ஷாக்கு. எங்களுடைய தலைவர்கள் இப்ப அஸ்வத்தாமன் அவங்க எல்லாம் கிளம்பி போறாங்க திருவண்ணாமலை பொறுத்தவரை. கட்சியின் சார்பாக கூட உதவி செய்யறதுக்காக எல்லாம் கூட இறங்கியிருக்காங்கன்னா இது எனக்கும் தெரியலங்கண்ணா. திருவண்ணாமலை மாதிரி ஒரு ஒரு மலை பகுதியில மலைச்சரிவு ஏற்பட்டதே கிடையாது, முதல் முறையா பார்க்கிறோம். அதனால் எனக்கும் புரியவில்லை. குறிப்பாக இந்த வல்லுநர்கள் சொல்லணும், ஏன் அது நடந்துச்சு, மறுபடியும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா மக்கள் எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மலையை சுத்தி வர்றாங்க, மலையை சுத்தி இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கும் இது ரொம்ப புரியுதுங்கண்ணா. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்.
பாஜகவுல நீங்க இல்லைன்னா வேற முகம் இல்லைன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க வெளிநாடு போன டைம்ல பாஜக எங்க இருந்துன்னு தெரியல, பெருமா அந்த அளவுக்கு ஆக்டிவா இல்ல. திரும்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் ஆக்டிவா ஆகுது.
ஆனா இல்லைங்கண்ணா, எல்லாரும் கட்சி வேலை, அமைப்பு வேலை செஞ்சாங்க. அதாவது அந்த மூன்று மாதம் வந்துன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வெளி வேலைகள் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்குங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ணி நடக்கும். அதுல எல்லாம் ரொம்ப பிஸியா இருந்தாங்க. இப்ப அது அது முடிவுக்கு வருது. அதனாலதான் ஆக்டிவ், எல்லாருமே ஆக்டிவா இருக்காங்கண்ணா. ரொம்ப நன்றிங்க.
கடலூர்ல துணை முதல்வர் ரெண்டு முறை வெள்ள பாதிப்பு ஆய்வு பண்ணாரு. ரெண்டு முறை வந்து கடலூர் ப- வெள்ள பாதிப்பு பா- பார்க்க பார்வையிட துணை முதல்வர் ரெண்டு தடவை வந்திருக்காரு. ஆனா வந்து அவர் கா- கால்தோட கூட தண்ணியில படல அப்படின்னு சொல்லி மக்கள் குற்றச்சாட்டு.
அண்ணா, துணை முதலமைச்சர் அவர்கள் இரண்டு முறை கடலூர் வருவது உண்மையாலும் சந்தோஷத்துக்குரியது. ஒரு துணை முதலமைச்சர் ஒரு மாவட்டத்தில் ரெண்டு டைம் வர்றாங்க. கொடுக்கக்கூடிய பணமும் அதே மாதிரி வரட்டும் அப்படிங்கறதா என்னுடைய ஆசை. இரண்டு முறை கடலூருக்கு வர்றாங்கன்னா கடலூர் அதிக பாதிப்புன்னு துணை முதலமைச்சர் ஒத்துக்கிறாரா? அப்படி என்றால் அதே போல துணை முதலமைச்சர் தயவு செஞ்சு, நான் குற்றம் சுமத்தலைங்கன்னா நிறைய இடத்துக்கு போற முயற்சி பண்றாங்க, கொஞ்சம் கிராமப்புற பகுதிக்கு போகணும். பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணா, நான் பத்திரிகையாளர் சந்திப்பு ஏன் முக்கியம் நாங்கன்னா, நீங்க கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்றது ஒருங்கண்ணா, பல ஃபீட்பேக்கை நீங்க தான் கொடுக்குறீங்க. ஐயா ஒண்ணு சொன்னாங்க, ஐயா ஒண்ணு சொன்னாங்க, ஐயா ஒண்ணு சொன்னீங்க. அதனால் பெரிய தலைவர்கள் வரும் பொழுது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும். அவங்க சென்னையில போய் அறிக்கை கொடுக்குறான்னு ஒண்ணு தெரியாதுங்கன்னா பத்திரிகையாளர் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபீட்பேக் நீங்க தான் கொடுப்பீங்க. அது கேட்காத வரை அந்த அரசியல்வாதிக்கோ அதிகாரிக்கோ தெரியாது. என்னுடைய வருத்தம் எல்லாம் இந்த மாதிரி நேரத்துல துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு பத்து நிமிஷம் நடத்திட்டு ஃபீட்பேக் கேட்டாங்கன்னா பாதி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நன்றிங்க.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.